வணக்கம், இது பரச்சிவன் வலையொலி. நான் சேகர் கோலியர். பறையன் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம், அது எப்படி வந்தது, அதை நம்ம இந்த பதிவுல பார்ப்போம். பறையன்னா தலைவன் அர்த்தம். பறையன்னா தலைவன் அர்த்தம். பறச்சினாலும் தலைவின்னு அர்த்தம். அப்போ இந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் இது எப்படி வந்தது, எங்கிருந்து தொடங்குது அப்படின்னாக்க, பறையன் பறச்சி அப்படிங்கிறது, பறச்சி பறையன் அப்படிங்கிறது வந்து சிவனை குறித்ததான வார்த்தை. சிவன் யாரு? சூரியன். சூரியனை தான் பர அச்சி பறையன் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வலையொலியினுடைய பெயர் பரச்சிவன். பறச்சி சிவன், இந்த ரெண்டையும் சேர்த்தாக்க பரச்சிவன். அதாவது ஆணாகவும் பெண்ணாகவும் இருக்கக்கூடிய அந்த சூரியனை சொல்றதுதான். இந்த சூரியன் தான் சிவன். சிவப்பு கதிர்களை காலையில பாய்ச்சி கொண்டு எழுகிறான். அப்போ அதனாலதான் சூரியனை சிவன்னு சொன்னாங்க. அவன் தான் நம்மளை வாழ வைக்கிறான். அவன் உதிச்ச பிறகுதான் நமக்கு வேட்டையாடுறதுக்கு அந்த ஆதிகால வேட்டை மானிடர்கள், மலையில வாழ்ந்த அந்த மானிடர்கள் குகைகள்ல இருந்து வெளியே வந்து வெளியே மலங்காடுகள்ல வேட்டையாடிட்டு திரும்ப குகைக்கு போறதுக்கு வந்து வழிகாட்டுறவன் யாரு? மேல இருந்து ஒளி பாய்ச்சி வழிகாட்டுறவன் சிவன், சூரியன். அதனாலதான் அவனை வணங்க ஆரம்பிச்சாங்க. பிறகு இவர்களுடைய தலைமையாக இருக்கக்கூடிய மானிடர்களை அவனே வந்து பிறந்திருக்கான், நமக்கு வழிகாட்ட நம்மளோட வாழ்றான் அப்படிங்கிற நம்பிக்கையோட வாழ்ந்தாங்க. அப்படி அந்த நம்பிக்கையோட ஏற்றுக்கொண்ட அந்த ஆண் தலைவன் தான் சிவன். ஆதிசித்தனான இந்த பாம்பெல்லாம் கழுத்துல போட்டுட்டு நம்ம பார்க்குறோம் இல்லையா? சிவனை ஏன் அப்படி இது பண்றாங்க அப்படின்னா, முதன் முதலாக இந்த சித்த மருத்துவத்தை கையில் எடுத்தவன் வந்து ஆதி சிவசித்தனான மலைவாழ் தலைவன், மக்கள் தலைவன். அவன்தான் ஆதி சிவசித்தன். அவன் பறையன். ஏன் பறையன்? பறையன்னா தலைவன் அர்த்தம். தலைவன்னா என்ன? மேல சூரியன், அவன்தான் எல்லாத்துக்கும் பெரியவன். அவனுடைய அந்த நினைவாத்தான் பறையன் அப்படின்னு சொன்னாங்க. ஆதி சிவனான சூரியனும் பறையன். அவன் வழியில இங்க மக்களை வழி நடத்தி கொண்டு போறவனும் தலைவன். இப்போ நீங்க நிறைய தமிழ்ல இருக்கக்கூடிய, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல பெயர்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பெயர்கள் சிவனோட பெயர்களாகவே இருக்கும். பெரும்பாலும் சிவனோட பெயர்களாக, பெயரை குறிப்பதாகவே அந்த காலத்துல அப்படித்தான் பெயர் வச்சாங்க. சிவசித்தன் அவன் தலைவனா இருந்தவன்.
அவனுக்கு பெயர் பறையன். அந்த பறையனுடைய மனைவி பறச்சி. இந்த பறச்சியும் பறையனும் சேர்ந்து தான் ஒன்று. அது ஒரு குடும்பம்னா ஆணும் பெண்ணும் சேர்ந்தது, ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒன்று, ஆணும் பெண்ணும் வேற வேற, அதாவது ஒன்றும் ஒன்றும் இரண்டு அப்படிங்கிற இடத்துல இங்க ஆணும் பெண்ணும் ஒன்றும் ஒன்றும் ஒன்றே அப்படிங்கிறது தான் குடும்பம். அந்த அந்த தத்துவத்துக்கு சொந்தக்காரங்க தான் சிவன் சிவனி, சிவனி சிவன். அதாவது பறச்சி பறையன். இந்த பறச்சியும் தலைவி தான், பறையன்னாலும் தலைவி தான், தலைவன் தான். இந்த தலைமை பண்புக்கு இந்த ரெண்டையும் உதாரணமாக சொல்லலாம். சக்தி சிவன்னு சொல்லலாம். இது இந்த காலத்துல சக்தி சிவன்னா எல்லாருக்கும் புரியும். சக்தியும் சிவனும் சேர்ந்த ஒட்டுமொத்த உருவம் தான் அந்த சிவன் அப்படிங்கிறது தான். இந்த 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 வழியில தான் இந்த பறை என்கிற பெயருக்கு விளக்கம் வருது. எப்படின்னா, இந்த பறையனான ஆதிப்பறையனான சிவன் வந்து வட்ட வடிவமானவன். அந்த வட்ட வடிவமான அந்த சிவனை அடிப்படையாக கொண்டதுதான் அந்த வட்ட வடிவமா தலையில தரிக்கக்கூடிய முடி. தலையில தரிக்கக்கூடிய முடி வட்ட வடிவமானது. அந்த முடிக்கு மேல இருக்கக்கூடிய கிரீடம் மகுடம் வட்ட வடிவமானது, அது பறைவட்டம். அந்த இப்போ ஒரு பையனுக்கு, ஒரு பறையனுடைய பையனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்க. கல்யாணம் முடிச்சு வைக்கும்போது தாய் மாமன் அந்த பரிவட்டம் கட்டுவான். அது பரிவட்டம் அல்ல, பறைவட்டம். அந்த பறைவட்டம் கட்டுவான். அந்த பறைவட்டம் கட்டுனா தான் அவன் பறையன். அந்த தலப்பா கட்டுறதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பரிவட்டம்னு இன்னைக்கு சொல்றாங்க. அது பறைவட்டம். பறைவட்டம்ங்கிறதான் அந்த காலத்து பறைமொழி சொல்லு. பறைவட்டம் யாருக்கு கட்டப்படுதோ அவன் தான் பறையன். ஒரு ஊர் தலைவனை அந்த மக்கள் தேர்ந்தெடுத்து குடவோலை முறையில அந்த காலத்துல தேர்ந்தெடுத்திருக்காங்க. தேர்ந்தெடுத்து அவனுக்கு பறைவட்டம் கட்டுவாங்க. அந்த பறைவட்டம் கட்டப்பட்ட அந்த நபர் தான் வந்து தலைவன், மக்கள் தலைவன். ஒரு குடும்பத்துக்கு அந்த ஒரு மணமகனை தேர்ந்தெடுத்து அவங்க மக்கள் மத்தியில வச்சு விளக்கு சாட்சியா வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த கல்யாணம் பண்ணும்போது அந்த தாய் மாமனானவன் அவனுக்கு முடிசூட்டுறது மாதிரி தான் பரிவட்டம், பறைவட்டம் கட்டுறது முடிசூட்டுற மாதிரி தான். அந்த முடிசூட்டும் நிகழ்வு தான் அந்த பரிவட்டம் கட்டுறது, பறைவட்டம் கட்டுறது. அந்த அதற்கு அப்புறம் தான் அவன் பறையனாகிறான், தலைவனாகிறான், ஒரு குடும்பத்துக்கு தலைவனாகிறான். அது மாதிரி தான் ஒரு குடும்பத்துக்கு தலைவனாகும் போதும் பறைவட்டம், ஒரு ஊருக்கு தலைவனாகும் போதும் பறைவட்டம், ஒரு நாட்டுக்கு தலைவனாகும் போதும் பறைவட்டம். அதுதான் முடிசூடுறதுன்னு பேர். மகுடம் சுட்டி கொள்வது. மகுடம்னாலும் பறையினாலும் மேளம்னாலும் ஒன்றுதான். மகுடம், பறை, மேளம் இதெல்லாம் ஒரே ஒரு அர்த்தத்தை தரக்கூடிய ஒரு சொற்கள் தான். கிரீடம்ன்றாங்க. இந்த கிரீடம்னாலும் அதுதான் மகுடம் தான். மகுடத்தை தான் கிரீடம்ன்றாங்க. முடி அப்படின்றாங்க. முடி ஆதியில முடி தரித்தவன், சடைமுடி தரித்தவன் அவன் அந்த நினைவாத்தான், அதனுடைய தொடராத்தான் இப்போ தலப்பா கட்டிக்கிறாங்க. அந்த சிவனை வந்து ஆதி கேசவன் அப்படின்னாங்க. கேசம், நீண்ட கேசம், அதை முடியாக பின்னி சடைமுடி தரித்து தலையில கொண்ட மாதிரி வச்சுக்கிறது, அதுதான் முடிம்பாங்க. அதுதான் சிவனுடைய அடையாளம். அதன் தொடராகத்தான் இங்க பரிவட்டம் நம்ம கட்டுறோம். சிவபெரும் பறையனுடைய ஆதி சிவசித்தனான சிவபெரும் பறையனுடைய அந்த முடி, இந்த மகுடத்திற்கெல்லாம் பரிவட்டத்திற்கெல்லாம் மூலம் எது? முடி. முடி தரிப்பது. கேசவன் அதுக்கு தான் சொன்னாங்க. மயிராண்டின்னு அதுக்கு தான் சொன்னாங்க. மயிராண்டினாலும் அது அவன்தான். சிவனை மயிராண்டின்னு சொல்லலாம். ஆண்டின்னா அரசன் அர்த்தம். எல்லாரும் நினச்சிக்கிறாங்க ஆண்டினா ஒரு பெக்கர்னு நினச்சிக்கிறாங்க. கிடையவே கிடையாது. ஆண்டினாலும் அரசன்னு தான் அர்த்தம். அப்போ அந்த அரசன் அவன் முடி எக்கச்சக்கமா முடி வளர்த்துருப்பான். அந்த முடி தான் அவனுடைய அடையாளமாக இருந்தது. அதுல வந்து மிகச்சிறந்த பேறு பெற்றவன், மக்களை வழிநடத்தியவன், மக்களை நோய்களிலிருந்து காத்தவன், சித்தனாகி காத்தவன், நல்லது கெட்டதை எடுத்துரைச்சவன், இந்த மக்களை தலைமை தாங்கி நடத்தினவன் அவன் தான் ஆதிசிவ சித்தன். அந்த நாதமுனி, நாக பஞ்சமன், ஆதிவேதன், சிவன், அவனுடைய அந்த தொடராகத்தான் இன்னைக்கு நம்ம தலப்பா கட்டுறோம். தலப்பா கட்டுறது அந்த அந்த திருமணத்தின் போது தலப்பா கட்டுறது, அந்த பறையர்கள் தலப்பா கட்டுறதுக்கு காரணம் அதுதான். அந்த முடி தரித்தது. அது பின்னாடி மகுடம், அந்த முடிக்கு மேல மகுடமாக சூட்டி கொண்டார்கள். அதனுடைய அடையாளமா, அதன் அடையாளமாக பின்னாடி உருப்பெற்றது தான் வந்து இந்த கிரீடம், மணிமகுடம், இது எல்லாமே. மகுடம்னாலும் பறைனாலும் மேளம்னாலும் ஒரே அர்த்தம்தான், ஒன்றை குறிப்பிடுவதற்கு சொல்லக்கூடிய சொல் தான் அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அப்போ பறையன் அப்படின்னா தலைவன்.